ஐயோ, இப்படி கையை தூக்குனா வலிக்குது, இப்படி கொண்டு போனாலும் வலிக்குது, பின்னாடி சரியாக கொண்டு போக முடியல, திரும்பி படுக்க கூட விட மாட்டேங்குது, ஒரே சைடாக படுக்க வேண்டியதாக இருக்குது, இந்த இடத்துல வலிக்குது, இல்லை இந்த இடத்துல வலிக்குது, இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே படாதீங்க. அது ஒரு வாரத்துலேயோ பாஞ்சு நாள்லேயோ எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற ஒரு நோய் தான். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, அது என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. மோஸ்ட்லி இது periarthritis, adhesive capsulitis or frozen shoulder. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜவ்வு ஒன்னோட ஒன்று கோர்த்துட்டு, ஜவ்வுல நீர் கோர்த்துட்டு ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் தூக்குற சதவீதத்தை வந்து குறைச்சி விட்டுருது. அதை குறைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஒரு முழுசாக தூக்க முடியாத நிலைமை வருது. உள்ள நீர் கோர்த்துட்டு சீ பிடிச்ச மாதிரி இன்ஃப்ளமேஷன், அந்த நீர்னால உங்களுக்கு ஒரு பெயின் வருது. இந்த நீரை குறைக்கிறதுக்கு உலகத்திலேயே பெஸ்ட் மெத்தட் எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸ் பண்ணி வீட்டில் ஐஸ் வச்சு வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் இதை க்யூர் பண்ண முடியும். இன்றைக்கி அதுக்கான முக்கியமான எக்ஸசைஸ் ஒன்றோ ரெண்டோ மூணோ சொல்லித்தரேன், இருக்கிற என்னோட நேரத்தை பொறுத்து. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை தவறாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் என்ன நடக்குதுன்னா, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் வருது. சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா, சுகர்னால உள்ளுக்குள்ள அதனோட காம்ப்ளிகேஷனாக ஃப்ரோசன் ஷோல்டரோ பெரிய ஆர்த்ரைட்டிஸோ வந்துடுது. இந்த மாதிரி வர்றப்ப எதனால வருதுன்னா, சுகர் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்கும், டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ். அதில் சில காம்ப்ளிகேஷன் என்னென்னா, ஜாயிண்ட்ல நீர் கோர்த்துட்டு வலி வர வைக்கிறது. இதை தவிர என்னென்ன காம்ப்ளிகேஷன் கொடுக்கும்னா, பல்லை பாதிக்கும், கண்ணை பாதிக்கும், ஸ்கின்னை பாதிக்கும், நம்மளோட உள் உறுப்புகளை எல்லாம் பாதிக்கும். இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறப்போ அது என்ன நடக்குதுன்னா, இந்த அளவுக்கு அது பிரச்சனையாக மாறுது. பிரச்சனையாக மாறக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸை நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்குன்னு என்னென்ன எக்ஸசைஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் ஒரு செவுரு பக்கத்தில் நின்றுட்டு இப்படியே ஒரு லா லேடர் மாதிரி வால் லேடர் எக்ஸசைஸ். ஒரு இதுதான் வால்னு வச்சுக்கோங்க. வாலில் இப்படி நின்றுட்டு உட்காந்துட்டு இப்படியே வச்சு இப்படியே மேலே போக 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 பக்கத்தில் போக வேண்டியதாக இருக்கும். மேலே போக போக அப்படியே நீங்கள் பக்கத்தில் போய் செவுரோட ஒட்ட வேண்டியதாக. இவ்வளோதான் வருதுன்னா இன்னும் கொஞ்சம் போகணும், இவ்வளோதான் வருதுன்னா இதுலேருந்து கொஞ்சம், இவ்வளோ வருதுன்னா ஒட்டுற அளவுக்கு போகலாம். ஸோ இந்த மாதிரியே செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆர்கானிக்காக பிச்சு விடணும். அந்த ஒட்டினதை ஆர்கானிக்காக பிச்சு விடணும். ஓவராக செஞ்சாலும் அன்றைக்கி நைட்டு நம்ம தூங்க முடியாது, ரொம்ப வலி வரும், அடுத்த நாள் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. சுத்தமாக செய்யாமல் வ வலி வந்த உடனே நிறுத்திக்கிட்டாலும் டெய்லி ஒரு அஞ்சு டிகிரி பத்து டிகிரி மூணு டிகிரி அதிகமாகாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆர்கானிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு விட்டு பிச்சு விட்டு சரி பண்ணுறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு விடுறதுன்னா என்னென்னா, அதுக்குன்னு ஒரு அறுபது எழுபது எக்ஸசைஸ் ஆச்சு நான் சொல்லித் தருவேன் பேஷண்ட் ஆன்லைனில் வர்றப்போ. ஆனால் இப்போ வந்து என்னோட நேரம் கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டு மூணு எக்ஸசைஸ் மட்டும் சொல்லி கொடுக்க முடியுது என்னால். இப்படியே கொண்டு போயிட்டு செவுரோட ஒட்டிட்டு இப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கீழே போட்டுறணும். இப்படி மேலே போக போக செவுரு பக்கத்துலேயே போகணும், கீழே வர வர செவுருலேருந்து நம்ம தூரமாக வரணும். இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணி இந்த ஃப்ளெக்ஷன் ரேஞ்ச் ஆஃப் மோஷனை அதிகப்படுத்த முடியும். அதே மாதிரி சைடில் இப்படி வச்சுட்டு சைடில் ஒரு செவுரில் இப்படியே நண்டு போகிற மாதிரி இப்படியே போய் லேடர் எக்ஸசைஸ் எவ்வளோ முடியுமோ வலிக்கு மேலே ஒரு அஞ்சு டிகிரி பத்து டிகிரி அந்த அளவுக்கு அதிகப்படுத்தலாம். போய் ஒட்டணும், அப்புறம் இப்படியே கொண்டு வந்து கீழே போடணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். இதை தவிர இதே ஃப்ரோசன் ஷோல்டருக்கு என்ன பண்ணலான்னா, இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு செவுரில் பின்னாடி பக்கம் இதை கொண்டு போகிறது. பின்னாடி போக போக நீங்கள் சைடில் நடக்கணும். ஆனால் கை பின்னாடி போகணும், உங்கள் உடம்பு செவுரோட திரும்பக்கூடாது, உடம்பு அப்படியே ஒட்டி போகணும். இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். இதை தவிர என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் இந்த மாதிரி கொண்டு போயிட்டு இந்த எல்போ இப்படி வளையக்கூடாது, இது பின்னாடி போயிட்டு வரணும். பின்னாடி போயிட்டு வர்றப்போ இதெல்லாம் இதே ஃப்ளெக்ஷன்லேயே இருக்கணும். இது நல்லா பின்னாடி போகணும். இப்படி மேலே போகிறப்ப இப்படி கீழே போயிடக்கூடாது, மேலேயும் போயிடக்கூடாது, நேராக போகணும். இந்த மாதிரி உள்ள வரைக்கும் வந்து வந்து போகணும். இதுல எல்லாம் ரேஞ்ச் ஆஃப் மோஷனை அதிகமாகும், இன்ஃப்ளமேஷன் அந்த இடத்துல இருக்கிற நீரெல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியில் போகும். போய் லோக்கலாக ஒரு இடத்துல பூந்துட்டு இருக்குல்லங்க, அது போய் ஜென்ரல் சர்க்குலேஷனில் கலந்து அப்படியே உடம்புல ஜென்ரல் சர்க்குலேஷன் டெய்லி நம்மளோட வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் ரத்தம் தூய்மைப்படுத்துமில்ல, அந்த மாதிரி தூய்மைப்படுத்தி அது வெளியில் போயிடும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி இதை கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும். உங்களால் முடியும்னா இப்படியே ஐஸ் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் பண்ணுங்கள். இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இதை தவிர வந்து தேவைப்பட்டால் ட்ரீட்மெண்ட்டே நான் எக்ஸசைஸ் எல்லாம் கொடுத்து நான் அதை சரி பண்ண முடியும். நீங்கள் அது மாதிரி என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர்லாம் ஈஸியாக க்யூரபிள், பெர்மனண்ட்டாக க்யூரபிள். இது ஒரு ஆர்த்தோபெடிக் ட்ரபிள், நரம்பு கூட கிடையாது. ஸோ க்யூர் ஆனதுக்கப்புறம் பெருசாக மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரபிளுக்கு ரெஸ்ட்டும் தேவையில்லை. நீங்கள் பாட்டில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நான்லாம் எந்நேரமும் இந்த இந்த இதுக்கு அவைலபிளாக இருக்கிறேன். கால்ஸ் அட்டன் பண்ணவோ உங்களுக்கு வந்து கன்சல்ட் பண்ணவோ. ஸோ எப்போ வேணாலும் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஜெனரஸாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கலான் இருக்கேன். கண்டிப்பாக இதை மறந்துடாதீங்க. நான் Prakash, physiotherapist.